அன்பான கன்னி ராசி நேயர்களே, புதன் பகவான் ஆளக்கூடிய ராசியில் பிறந்ததுனால உங்களுக்கு இயல்பாகவே புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். தற்சார்பாக ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. ரொம்பவே எளிமையாகவும் தூய்மையாகவும் உங்களுடைய வாழ்க்கை செயல்பாடுகள் இருக்கும். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிட மாட்டீங்க. தன்னுடைய விஷயத்தையும் மற்றவங்ககிட்ட அவ்வளவு சீக்கிரத்தில் சொல்லிட மாட்டீங்க. இவங்களுக்கு சுய ஒழுக்கம் ரொம்பவே அதிகம். அதனால தான் அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட அதிகமாக பேசிட மாட்டாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிச்சவங்க கிட்ட ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் அக்கறை எடுத்துட்டு பழகுவாங்க. தான் கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற லட்சியமும் வெறியும் அதிகமாக இருக்கும். அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் இவங்க அவ்வளவு சீக்கிரத்தில் ஓஞ்சு போக மாட்டாங்க. இவங்க தங்களுடைய அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் எப்பவும் கவனமாக இருப்பாங்க. காலத்துக்கு தக்கபடி தங்களை மாற்றிக்கணும் அப்படின்னு எப்பவுமே அப்டேட்டடாக இருப்பாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உணவு பழக்கம் எப்பவுமே ஆரோக்கியமாக இவங்களுக்கு பிடிச்சது மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. கலைத்துறையில் அதிகமான ஈடுபாடு கொண்டவங்க, புத்திசாலித்தனமானவங்க. இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அர்ப்பணிப்போட அதில் ஈடுபடுவாங்க. புதன் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்க வியாபாரத்தில் மிகச் சிறப்பாக செயல்பட முடியும். தலைமைத்துவம் மட்டும் இவங்ககிட்ட சரியாக அமைஞ்சிடுச்சுன்னா இவங்களுக்கு நிகராக வேறு யாராலையும் தொழில் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லைங்க, எடுத்த வேலையை கச்சிதமாக முடிக்கிற அளவுக்கு கில்லாடிங்க. ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா கோணத்துலேயும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கப்புறம்தான் ஒரு முடிவெடுப்பாங்க. இவங்களுடைய வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுலேயும் தான் தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாத்தையும் அவசர அவசரமாக செய்வாங்க. இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா புதுசாக செய்கிற வேலையை முழுசாக கற்றுக்காம அறகுறையாக செஞ்சுருவாங்க. எதையுமே நிதானத்தோடு செய்யணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தான் தான் முதல்ல செய்யணும் அப்படிங்கிறதுனால ஒரு வேகம் இவங்கள்ட்ட இருக்கும். உணர்ச்சி வசப்படுறதை விட யதார்த்தமாகவே இவங்க இருக்க விரும்புவாங்க. இது மற்றவங்களுக்கு சில நேரம் புரியறது இல்லை. இப்படி இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு எதுக்காக இவ்வளவு கஷ்டம், எதுக்காக இவ்வளவு தொல்லைங்க, எதுக்காக இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரையெல்லாம் இவங்க நல்லவங்க அப்படின்னு இவங்க நம்பினாங்களோ அவங்க தான் இவங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தையும் தொல்லைகளையும் பிரச்சனைகளையும் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இவங்களுக்கு இன்ன வரைக்கும் புரியறதே இல்லை. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்னு பிரித்து பார்க்க தெரியல. எல்லார்கிட்டையும் கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வச்ச அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கையினால தான் இப்போ வாழ்க்கையை பறி கொடுத்துட்டு நிற்கிறீங்க. மொத்த உழைப்பும் போச்சு, எந்திரிச்சு நிற்கக்கூட தெம்பு இல்லை, வாழ்க்கையே ஒரு மாதிரி வெறுப்பாக போயிட்டுருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கன்னி ராசிக்காரங்களை ஏமாளி அப்படின்னு சொல்கிறதா, இல்லை அன்புக்காக எதையும் விட்டு கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்கிறதா? கன்னி ராசிக்காரங்களுடைய கோபத்தை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அடிக்கடி கோபம் வரும். அதுவும் மூக்குக்கு மேலே கோபம் வரும். அன்பு காட்டிட்டா அப்படியே குழந்தையாட்டம் அடங்கி போயிடுவாங்க. இவங்களை எதிர்த்து நின்று ஜெயித்தவங்களை விட பாசத்தை காட்டி அன்பை காட்டி பலவீனப்படுத்தி ஏமாத்தினவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் உதவி கேட்குறாங்க அப்படின்னா எப்படியாவது அவங்களுக்கு அந்த உதவியை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருத்தர் பணம் கேட்குறாரு, ஆனாலும் இவங்க கிட்ட பணம் இல்லைன்னா கடன் வாங்கியாவது இன்னொருத்தருக்கு உதவி செய்வாங்க. அப்படிப்பட்ட ஹெல்பிங் மைண்டு இருக்கிறவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. இப்படி எல்லாத்தையும் மற்றவங்களுக்காக செய்ய துணிஞ்சவங்க தான். ஆனால் தனக்குன்னு எதையுமே சேமிக்க தெரியாது. ரொம்பவே பண்பானவங்க, ஒழுக்கமானவங்க, மனித நேயம் கொண்டவங்க. தனக்குன்னு சில கட்டுப்பாடுகளை வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டக்கூடியவங்க, தெய்வத்துக்கு இணையானவங்க. இப்பேற்பட்டவங்க உயர்ந்த குணநலன்களுக்கு சொந்தக்காரங்க. சந்தோஷமாக தானே இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் தானே இருக்கணும். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே தலைகீழாக இருக்கே, எனக்கு எதுக்குங்க இவ்வளவு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது? அப்படி நான் என்னதான் தப்பு பண்ணிட்டேன்? முன் ஜென்மத்தில் ஏதாவது பாவம் பண்ணிட்டேனா? என் முன்னோர்கள் ஏதாவது பாவம் பண்ணிட்டாங்களா? இல்லை என்னுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இப்படியே தான் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்க போகிறேனா அப்படின்னு நீங்கள் கடவுள்கிட்ட கேட்குறதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. நிம்மதியாக தூங்கி உங்களுக்கு பல வருஷம் ஆச்சு. இதுவெல்லாம் எதுக்கு நடக்குது, ஏன் நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இன்னும் பக்குவப்படலை. எத்தனையோ முறை நீங்கள் ஏமாந்திருந்தும், எத்தனையோ அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருந்தும் நீங்கள் திரும்ப திரும்ப அதே தப்பை தான் செய்கிறீங்க, அதே மாதிரியான பிரச்சனைகளில் தான் மாட்டிக்கிறீங்க. இதையெல்லாம் நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல சில கேள்விகளை நீங்கள் கேட்கணும். சில கேள்விகளை நீங்கள் கேட்க ஆரம்பிக்கும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க போகுது. அந்த கேள்வியே இல்லாமல் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு விடையும் கிடைக்காது. உங்களுடைய வயசு என்னவாக கூட இருக்கலாம், உங்களுடைய வயசுக்கு ஏற்ற அனுபவம் உங்கள்கிட்ட நிச்சயமாக இருக்காது. கன்னிராசி நேயர்களே, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் இருக்கட்டும், இனிமேலும் எனக்கு வாழ பிடிக்கலை, என்னை ஏமாத்திட்டாங்க, நான் கேட்டதெல்லாம் கிடைக்கல, கொடுத்ததெல்லாம் வரலை அப்படிங்கிற வார்த்தையே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த உலகத்தை உங்களால் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா உங்களை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே எல்லாம் நடக்கும், உங்கள் காது படவே எல்லா விஷயத்தையும் நீங்கள் கேட்பீங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களால் துணிஞ்சு அந்த தப்பையோ அநீதியவோ உங்களால் தட்டி கேட்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களை செயல்பட முடியாத அளவுக்கு மாற்றி வச்சுருப்பாங்க. கண்ணு தெரிஞ்சும் கண்ணு தெரியாதவங்களா இந்த உலகம் உங்களை மாற்றி வச்சுருக்கும். காது கேட்டும் கேட்காதவங்களா உங்களை மாற்றி வச்சுருப்பாங்க. உண்மையை சொல்லப்போனால் உங்களுக்கு நல்லாவே பேச தெரியும், அந்த திறமை இருக்கும். இருந்தாலும் ஊமையாக்கி உங்களை வேடிக்கை பார்க்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நீங்கள் சின்னதாக ஏதாவது ஒரு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த ஆசையை நிறைவேறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஓய்வில்லாமல் உழைச்சிருப்பீங்க, நிம்மதியாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க, நல்லா தூங்கியிருக்க மாட்டீங்க. ஆனாலும் அதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய எல்லா எஃபர்ட்டையும் போட்டு விடாமுயற்சியால் அது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனாலும் அதை பார்த்தவங்க மற்றவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்னடா இவனுக்கு பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சாட்ட இருக்கு, என்னடா இவன் வீடு கட்டுறானா, என்னடா இவனுக்கு கவர்மெண்ட்டில் வேலை கிடைச்சிருச்சா, என்னடா இவன் கல்யாணம் பண்ணுறானா, என்னடா இவன் பெரிய பதவிக்கு வரப்போறானாப்பா, அந்த மனுஷனுக்கு பெரிய ஆளுங்களுடைய தொடர்பெல்லாம் இருக்குது, இவன் தொழில் பண்ண போகிறானாப்பா, நிறைய சம்பாதிக்க போகிறானாப்பா அப்படின்னு உங்கள் மேலே கண் திருஷ்டியை போடுவாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, எத்தனை நாளாக உழைச்சிருப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியாது. எப்போ பார்த்தாலும் நல்லவங்க மாதிரியே உங்கள்கிட்ட நடிச்சிட்டு உங்களை கண்காணிக்கிறதும் உங்களை பற்றின தவறான கருத்துக்களை பரப்புறதுமே சில பேருக்கு வேலையாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஆளுங்கக்கிட்ட நீங்கள் எப்பவுமே கவனமாக இருக்கணும். கன்னி ராசிக்காரங்க இன்னொரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது என்ன அப்படின்னா, யார் என்ன நோக்கத்தோட உங்கள்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த ஒரு கலையை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய நிலைமைக்கு வந்துடுவீங்க. அதை மட்டும் கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு அவங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிற்கிற பொம்மை மாதிரி நீங்கள் மாறிடுவீங்க. இது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல கஷ்டத்தை எல்லாம் மற்றவங்கள்ட்ட சொன்னால் மனபாரம் குறையும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுடைய கஷ்டத்தை கேட்குறவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஓ அப்படியா, உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டத்தை எல்லாம் நீ அனுபவிச்சிட்டியா, இன்னும் அனுபவிக்கத்தான் போகிற அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினைப்பாங்களே தவிர வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்கக்கிட்ட நீ ஏதாவது உதவி கேட்டால் கூட வாயளவில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர ஒரு பைசா கூட உனக்கு கொடுத்து உதவி செய்ய மாட்டாங்க.
கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கு இது வரைக்கும் எத்தனையோ பெயர்ச்சிகள் எல்லாம் வந்திருக்கு. சனி பெயர்ச்சி வந்திருக்கு, குரு பெயர்ச்சிகள் வந்திருக்கு, ராகு கேது பெயர்ச்சிகள் எல்லாம் வந்திருக்கு. ஆனாலும் உங்களுக்கு ஒரு ராஜ வாழ்க்கை நடக்கலை, உங்களால் வாழ முடியலை. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையை நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கலை. எல்லா விஷயத்திலும் புத்திசாலித்தனமாக இருக்கிற நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையை பயன்படுத்தி எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி மற்றவங்க தான் முன்னேறிட்டு இருக்காங்களே தவிர உங்களால் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்க முடியலை. இதை மட்டும் நீங்கள் சரியாக கவனித்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் ராஜ வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் நீங்கள் எப்பவுமே கடவுளை நம்புங்க, உங்களுடைய திறமையை நம்புங்க. மற்றவங்க உதவி செய்வாங்க, நமக்கு நல்ல நேரம் வரட்டும், அதுக்கப்புறம் இதை செய்யலாம் அப்படின்னெல்லாம் நினைக்காம, யாரையும் எதிர்பார்க்காம உங்கள் மனசில் என்ன தோணுதோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக உங்களால் வெற்றி பெற முடியும், சிறப்பாக இருக்க முடியும். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா ராஜ வாழ்க்கையை வாழ முடியும். இந்த ராஜ வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் நம்பணும். ஆனால் இதுக்கு நீங்கள் நெடுந்தூரம் ஒரு பயணம் செய்யணும். எடுத்த உடனே உங்களுக்கு இது கிடைச்சிராது. நீங்கள் இந்த வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எப்பெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு கட்டமாக முன்னேறி போகிறீங்களோ அப்பெல்லாம் உங்களை பின்னாடி தள்ளி விடுறதுக்கு சில பேர் வருவாங்க. நீங்கள் செய்யாத தப்புக்களையும் நீங்கள் செய்யாத சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் சொல்லி காட்டி, நீ எதுக்கும் லாய்க்கில்லை, நீ வேஸ்ட்டு, உன்னால் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி உங்கள் முகத்துக்கு நேராக வந்து சொல்லுவாங்க. ஆனால் அதையெல்லாம் நம்பாதீங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் தப்பு நடக்கிறதும் தவறு செய்கிறதும் இயல்பு தான். ஆனால் மற்றவங்க வந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க அப்படின்னா மற்ற ராசிக்காரங்களை விட கன்னி ராசிக்காரங்க ரொம்பவே உடஞ்சி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் உடனே நீங்கள் மீண்டு வரலன்னா உங்களுடைய வாழ்க்கை பின்னோக்கி போயிடும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது ஒரு வேளை நடக்கலை அப்படின்னா வருத்தப்படாதீங்க. இப்போதைக்கு நடக்கலை, அவ்வளவுதான். ஆனாலும் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது இன்னும் சிறப்பாக நடக்கும். அதுக்கு நீங்கள் உங்களை தயார் பண்ணிக்கணும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கணும். மற்றவங்க பேசுகிறத பற்றி நினைக்காதீங்க. சுற்றி இருக்கிறவன் கண்டதையெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு அதையே நினச்சி நினச்சி வருந்தி இந்த வாழ்க்கையவே இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இன்னும் உண்மையை சொல்லணும் அப்படின்னா, கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலை மூலமாகவும் உங்களுடைய முயற்சிகள் மூலமாகவும் உங்களுக்கு இருக்கிற அறிவு மூலமாகவும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எப்பவுமே உங்களுடைய வேலைகளில் சோர்ந்து போயிடக்கூடாது, உங்களுடைய முயற்சிகள்லேருந்து பின்வாங்கிடக்கூடாது. எப்பெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை குறையுதோ அப்பெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். நீங்கள் தர்மப்படி நடந்துக்கிட்டால் போதும். உங்கள் மனசில் ஒரு விஷயம் தோணும், அது எனக்கு நியாயம், நான் தப்பாக எதுவும் செய்யலை, என் மனசில் பட்டதை நான் செய்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக வச்சுக்கிட்டு நீங்கள் வேலையை செஞ்சீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒரு வேளை உங்களுடைய வியாபாரத்தில் நஷ்டம் வந்துருச்சா, உங்கள் லைஃப்பில் கஷ்டங்கள் இருக்கா, அதையே நினச்சிட்டு வருத்தப்பட்டு நிற்காதீங்க. ஏதோ ஒரு தப்பு பண்ணிகிட்ருக்கேன், நான் திருந்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன், அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன், அதை நான் மாற்றிக்கிறேன், அதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு கடவுளே அப்படின்னு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை மனசுக்குள்ளேயே வேண்டுங்க, வெளியே யார்ட்டையும் சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அந்த வாக்கு உங்களுக்கு பலிக்காது. அதனால் உங்களுடைய வேண்டுதல்களை எப்பவுமே நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்குங்க. அது எந்த கடவுளாக வேணாலும் இருக்கட்டும், மனசார அதை வேண்டிக்கிட்டு முழு நம்பிக்கையோட அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கடவுள் வந்து உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளையும் செஞ்சு கொடுப்பார். சத்தியமாக சொல்கிறேங்க, நீங்கள் நினைக்கிறது நடக்கும். இந்த உலகத்தோட உங்களை ஒத்துப்போக வைக்க முடியும். எல்லாருடைய சிந்தனைகள்லேருந்தும் நீங்கள் மாறுபட்டு நல்ல நிலைமைக்கு வர முடியும். இது தாங்க ராஜ வாழ்க்கை. இந்த ராஜ வாழ்க்கையை நீங்கள் வாழத்தான் போகிறீங்க. இந்த ராஜ வாழ்க்கையை வாழ போகிறீங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் நம்பணும். நான் நல்லா ஆயிட்டேன், நான் நல்லா இருக்கிறேன், நான் ஒரு ராஜ வாழ்க்கையை வாழ போகிறேன் அப்படிங்கிற நம்பிக்கை உங்கள்கிட்ட முழுசாக இருந்துச்சுன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழி கொடுக்கும். கடவுள் எல்லா வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுப்பார். அதனால் கன்னிராசி நேயர்களே, நேரத்தை கடத்தாமல் இன்னையிலிருந்து இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எல்லா செல்வ வளங்களும் உடல் நலமும் நிம்மதியும் உங்களை தேடி வரும். வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.